Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. So நிலையில்லா வாழ்வில் எதுவுமே நிரந்தரம் அல்ல என்பதை பலர் உணர்வதே இல்லை. உணர்ந்தவர்கள் அமைதியாக உள்ளனர், உணராதவர்கள் ஆர்ப்பரிக்கின்றனர். வாழும் வரை யாருக்கும் தொல்லை இல்லாமல் வாழ்வோம் நண்பா. உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிட்டு போ. அடுத்தவர் பார்வைக்காக முகமுடியை மாட்டிக்கொள்ளாதே. ஒரு முறை மாட்டிக்கொண்டு விட்டால் சாகும் வரை அதை கடற்றுவதற்கான சந்தர்ப்பம் வாய்க்காமலே போய்விடும் நண்பா. ஒன்று சொல்கிறேன், யாரையும் பழி வாங்க நினைக்காத. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவர். ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பா அது நடந்தே தீரும். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண் முன்னே நிகழும். பார்க்கலாம். சாரி என்பது மட்டுமல்ல, சாப்பிட்டியா அப்படின்றது கூட ஒரு வகையில சமாதான வார்த்தை தான் நண்பா. உன்னால தாங்க முடியாத பாரம் எதையும் உன் வாழ்க்கை உனக்கு தந்து விடாது. If it is hand, effort போடு. If it is more hand, அதிக எஃபர்ட் போடு. கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிப்ப. பட் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா அதில் வெறித்தனமாக இருக்கணும். தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், விடக்கூடாது. கிடைக்கிற வர. விட்டுட்டா போச்சு, நமக்கு கிடைக்காது. ஐயோ நமக்கு கிடைக்கலையேன்னு அப்படி ஃபீல் பண்ணக்கூடாது. நமக்கு நாம தான் போட்டியாளர், நமக்கு நாம தான் எதிரி. ஸோ நாம் யாரையும் கம்பேரிசன் பண்ணவே கூடாது. நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். இருக்கும்போது அலட்சியம் செய்யப்பட்ட அன்பு இழந்த பின் அதிக வலியை கொடுக்கும் நண்பா. காலம் கடந்து போனாலும் சூழ்நிலை மாறினாலும் எதையும் மறக்கவும் முடியாது, கடந்து செல்லவும் முடியாது. அவர்கள் விட்டு சென்ற நினைவுகளின் வலி நம் உயிர் இருக்கும் முறை நம்மை விட்டு போகாது. முடிந்தவரை ஒருவர் காட்டும் உண்மையான அன்பை அலட்சியம் செய்யாதீங்க. எல்லோர் இதயத்திலும் காயங்கள் உண்டு. அதுக்காக அதை நினச்சிக்கிட்டேவும் இருக்க முடியாது. அதை கடந்து போயிடணும். இது இல்லைன்னா இன்னும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜ் நம்ம கிராஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். அதை வெளிப்படுத்தும் விதம்தான் வித்தியாசம். ஸோ எல்லா இதயத்திலும் காயங்கள் உண்டு, அதை வெளிப்படுத்தும் விதம்தான் இங்கே வித்தியாசம். சிலர் கண்ணீரால், சிலர் புன்னகையால். எதையும் எடுத்து செல்ல முடியாது என்று தெரிந்தும் ஏனோ மனிதர்கள் எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுகிறார்கள். சலனம் இல்லாத நீரில்தான் பிம்பம் தெளிவாக தெரியும். Very simple. மனம் அமைதியாக இருந்தால்தான் புத்தி தெளிவாக இருக்கும். நீ சைலண்டாக ரிலாக்ஸ்டாக இருந்து பாரு, அந்த குழப்பத்திலிருந்து உனக்கு ஏதோ ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் உனக்கு உனக்கா தோணும். அதை நீ பண்ணணும்.
நமக்கான ஆறுதல் என்பது நம்மிடம்தான் இருக்குது நண்பா. மறந்து போவதும் கடந்து செல்வதும். உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. இழந்தவை, பெற்றவை, வந்தவர்கள், சென்றவர்கள் என எது இன்றியும் யாரின்றியும் நம்மால் வாழ்ந்துவிட முடியும் அப்படின்றத தான் கற்றுக் கொடுக்க வாழ்வு முயற்சித்து கொண்டே இருக்கிறது. கற்றுக்கொள்ள பிடிவாதமாக கடைசி வரைக்கும் மறுத்து கொண்டே இருக்கிறோம் நாம். புரிந்து கொள்ளாத எந்த உறவும் நம்மையும் நம் வாழ்க்கையையும் மாற்றப்போவதில்லை நண்பா. விட்டு கொடுக்கவோ சமாதானம் செய்யவோ புரிந்து கொள்ளவோ பகிர்ந்து கொள்ளவோ மனமில்லையெனில் நீங்கள் எந்த உறவையும் பின்தொடரவோ கரம் பிடிக்கவோ சேர்ந்து வாழவோ எண்ணாதீர்கள். உறவுக்கு பலமே எல்லாமே விட்டு கொடுக்கிறது, சமாதானமா புரிஞ்சிக்கிறது, ஷேர் பண்ணிக்கிறது, இதுதான் உறவுக்கு பலம் நண்பா. பாதுகாப்பு அப்படின்றது நம்மை சுற்றி இருக்கும் சூழலில் கிடையாது, நாம் யாரோடு இருக்கிறோம் என்பதில் தான் இருக்கிறது. பரவாயில்லை, அன்பு செலுத்துங்கள். என்ன நடந்துவிட போகிறது? மீண்டும் ஒரு மழை, பெரு வெள்ளம், சிறு கண்ணீர் இருக்கட்டுமே. அதுதானே இந்த அற்ப வாழ்க்கையின் அதீத அர்த்தம். ஆசை எங்கோ ஓரிடத்தில் அதுவாக முளைத்து வளர்ந்து பழுத்து உதிர்ந்து சருகாகும் இலை போல் வாழவே ஆசை. உதிர்ந்து சருகாகும் இலை போல் வாழவே ஆசை. எப்படிப்பட்ட ஒரு கவிதை பாருங்க நண்பா. விட்டு விடுங்கள், பறப்பது தானே அதன் சுபாவம். பறக்கட்டும். பறந்து களைப்புற்று திரும்பும்போது அது இளைப்பாற தோள் மட்டும் தாருங்கள் போதும். அது போதும் அன்பு. சலுகை. ஏனோ உனக்கு கிடைத்த சலுகைகள் எதுவும் எனக்கு எப்போதும் கிடைத்ததே இல்லை. கோபமாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, காத்திருந்துதான் காட்ட வேண்டியிருக்கிறது. மலர். மணமும் நிறமும் அற்ற மலர் ஒன்றை சாமிக்கு அணிவித்திருந்த மாலையில் கண்டேன். சாமி எதுவும் சொல்லவில்லை, பாவம். அதுவும் அவரால் படைக்கப்பட்டதுதானே. கடல். குழந்தைகளுடன் ஓடி பிடித்து விளையாடி தோற்று போவதில்தான் எத்தனை இன்பம் கொள்கிறது அந்த கடல். வாழ்க்கை. இறப்பு ஒன்றுதான் லட்சியம் என்றால் இத்தனை துன்பங்கள் எதற்கு? வாழ்வதற்கு தானே இந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்திருக்கிறது. கொஞ்சம் வாழ்ந்துதான் பார்ப்போமே. காதலும். கவிதையை யாரிடமும் வலிந்து விவரிக்காதீர்கள், அது அதன் தன்மையை இழந்துவிடும். காதலும் அப்படித்தான்.
அப்பா. அப்பா என்றொரு வார்த்தை என்றுமே ஆச்சரியத்திற்குரியதுதான். ஆனால் அது விளங்க மட்டும் சில காலம் தேவைப்படுகிறது. பயண இருக்கை. எழுந்தால் எங்கோ இருக்கை பறிபோய் விடுமோ என்ற பயத்தில்தான் பின் எரிச்சலிலும் எழுந்திருக்காமல் இருக்கின்றோம். வெகு சிலரே எழுந்து ஆசுவாசம் கொள்கின்றனர். இந்த வாழ்க்கையும் அப்படித்தான். மஞ்ச பட்டாணி. கை தவறி விழுந்த முந்திரிக்கு கிடைக்கும் மரியாதை ஏனோ இந்த சமூகம் மஞ்சப்பட்டாணிக்கு கொடுப்பதே இல்லை. எந்த நாட்டில் தன் கோவலனை பறி கொடுத்ததோ தெரியவில்லை. இப்படி தலைவிரித்தாடுகிறது அந்த தென்னை மரம். பூக்கத்தான் போகிறது. வேண்டாம் என்றால் மட்டும் விட்டுவிடவா போகிறது இந்த மழை? அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையும். வரும் யாவையும் இந்த பூமி போல் ஏற்றுக்கொண்டால் அதுவாக வழிந்து பாய்ந்து வடிந்து பின் பூக்கத்தான் போகிறது. சலித்து விட்டனர். நான் ஒன்றும் தனிமையை விரும்புவன் அல்ல. ஏனோ மனிதர்கள் எனக்கு சலித்து விட்டனர். நான் ஒன்றும் தனிமையை விரும்புபவளும் அல்ல. ஏனோ மனிதர்கள் எனக்கு சலித்து விட்டனர். வரம். ஒருவேளை கடவுள் தோன்றி என்ன வரம் வேண்டும் என கேட்டால் இன்பத்தையும் துன்பத்தையும் உன்னோடு மட்டுமே பகிர்ந்து கொள்ளும் வரம் கேட்பேன். மழை. ஏனோ இந்த மழையை உங்களைப் போல் என்னால் ரசிக்க முடியவில்லை. காரணம், அது பலமுறை எங்கள் பாட புத்தகங்களை நனைத்து கிழித்திருக்கிறது. கடந்து போகும் ஒவ்வொரு முறையும் மூக்கை பிடிக்க வைக்கும் கூவம் ஆறு சக மனிதனின் வீடானது எப்படி? இப்படித்தான். ஆம், இது இப்படித்தான். சில நேரம் சிரிக்க வைக்கும், சில நேரம் நெகிழ வைக்கும், சில நேரம் அழ வைக்கும். ஆனால் பல நேரம் இது நம்மை ஏங்க மட்டுமே வைக்கும். ஆம், இந்த வாழ்க்கையே இப்படித்தான். சில நேரங்களில் மனிதர்கள் மிகவும் அன்பானவர்கள், கருணை மிக்கவர்கள். சில நேரங்களில் மட்டும் புலம்பல். உன்னால் முடிந்தது பல என்னால் முடியவில்லை. ஏனோ என்னால் முடிந்தது இந்த புலம்பல் மட்டுமே. இத்தனைக்கும் பின்பு சிறு புன்னகை, சிறு வருடல், கொஞ்சம் அயர ஒரு மடி, இவை போதும் இந்த மனதிற்கு. கொஞ்சம் வேலையா இருக்கேன், கொஞ்சம் வேலையா இருக்கேன், அப்புறமா பேசுறேன்னு சொல்றவங்களை விட பரவாயில்லை சொல்லு என கேட்கும் உறவு தனி அழகுதான். இழப்பதும் பெறுவதும் எதுவாயினும் உள்ளதை உள்ளபடியே தெரிவித்து விடுங்கள். பின்பு அவர் பாடு.
ஒரு கோடி விலை பெற்றது. அதோ அந்த உணவகத்தின் முன் பசியார கையேந்தும் சிறுமியை தாங்கிக் கொண்டிருக்கும் அந்த ஓட்டை விழுந்த செருப்பு. பாராட்டுங்கள். இல்லை என்றாலும் பரவாயில்லை, பாராட்டுங்கள். அது ஏதேனும் ஒரு தாக்கத்தை நிச்சயம் உண்டாக்கும். ஸோ வாழ்க்கையும் இப்படித்தான் நண்பா, கடந்து செல்ல வேண்டும். Okay, thank you thank you for வாட்சிங்.